ஐயால் எல்லாேருக்கும் வணக்கம் ரொம்ப நன்றி ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்திருக்கேன் பிரசன் மீடியா எல்லாருக்கும் நன்றி ட்ரெண்டிங் சூப்பரான ஒரு படம் கண்டிப்பாக ரொம்ப நல்லா இருக்கும் என் கெரியரில் ரொம்ப முக்கியமான ஒரு படமாக இருக்கும் நான் லீடாக இது மாதிரி படங்கள் நடிச்சிருக்கேன் சிலர் டுக்கு சிலது ஃப்ளாப் ஆயிருக்கு அதே மாதிரி இது வந்து கண்டிப்பாக இந்த படம் இப்படக்கூடிய ஒரு கண்டென்ட்டாக கண்டிப்பாக இருக்கும் சீக்கா ரொம்ப ஃப்ராங்காகவே சொல்லிட்டாங்க அலாமா சும்மா ஆனந்தண்ணா ஒரு பேர் நாங்கள் சிக்ஸ் பிஎம் ஆனந்தன் தான் கூடும் எங்க அண்ணன் ஸ்டெல்லம்மா அது மாதிரி ஆனந்தண்ணா ஒரு நாள் சும்மா சா ரொம்ப நாளாகவே நாங்கள் கிரிக்கெட் ஆடிட்டே இருந்தோம் அப்போ ஆனந்தண்ணா படம் பண்ணணும் படம் பண்ணணும்னு சொல்லிட்டு அவருக்கு சினிமாவில் பயங்கரமான ஒரு லவ் சொல்லிட்டு இருந்தால் ரொம்ப கேஷுவலாக ஒரு கான்வெசிஷன் ஆரம்பிச்சோம் ஆரம்பித்தா அது அப்படியே சரி ஓகே நான் கண்டிப்பாக பண்ணலாம்ண்ணா அப்படின்னு சொல்லிட்டு இந்த படம் முடிவு எடுத்தோம் பட் ஆனால் இனிஷியலாக நான் வந்து வேற ஒரு படம் தான் பண்ணுறதா இருந்தது அது போயிட்டு இருக்கும்போது திடீர்னு அண்ணா வந்து இல்லை காம்பராக்டாக டக்குன்னு சின்னதாக ஒன்று பண்ணலாம் கலை அப்படின்னாரு அப்படி அப்போதான் சரி ஓகேண்ணா நீ ஃபர்ஸ்ட் எனக்கு ஃபஸ்ட் யோசிச்சு என்ன நான் மாத்திட்டே இருக்கேன்னு சொல்லிட்டு உடனே சரி நீ கதை அனுப்புங்கண்ணா கண்டிப்பாக இன்ட்ரஸ்டிங்காக தான் பண்ணலான்னு சொல்லிட்டு இந்த கதையை கேட்டேன் உண்மையாகவே பயங்கர இன்ட்ரெஸ்ட்டிங்காக இருந்தது ரொம்ப சூப்பரான ஒரு கதையாக இருந்தது மெயின்லி பயங்கர பெர்ஃபார்மன்ஸ் இருந்தது அதே மாதிரி சொல்லப்பட வேண்டிய ஒரு கதையாகவும் தோணுச்சு அதுக்காக நான் கண்டிப்பாக உடனே பண்ணலான் அப்படின்னேன் அப்புறம் ப்ரோ மீட் பண்ணால் தான் சிவ மீட் பண்ணேன் நான் அவர் ஒரு செல்லமாக நான் நோலன் அப்படின்னு கூப்பிடுவோம் என்னென்ன வந்து அவர் போலீஸாக இருந்துட்டு வந்தார் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா அதுக்கான ஒரு சின்ன சிம்டம்ஸ் கூட தெரியாது பேசுகிறதே ரொம்ப காது கிட்ட வந்து இது இப்படி நடிச்சிருங்க அப்படின்னாரு ரொம்ப சூப்பராக டைரக்ட் பண்ணார் என்னென்னா ரெண்டே கேரக்டர்ஸ் அதுக்கப்புறம் பிரேம் அண்ணா பெசன் ரவியானா இது மாதிரி அதுக்கப்புறம் வித்யான்னு சொல்லிட்டு உணர்வு உணர்வு மேம் நடிச்சிருந்தாங்க சும்மா ரொம்ப கம்மியான ஆர்டிஸ்ட் பட் ஆனால் ஒரு படம் ஃபுல்லாக டூ ஹவர்ஸ் நம்ம உட்கார வைக்கிறோம்னா அது வந்து அவ்வளோ ஈஸியான விஷயம் கிடையாது ஒரு வீட்டுக்குள்ளேயே ஒரு கதை நம்ம மாதிரி காஸ்ட்ரோ ஃபீல் ஆகலாம் இல்லைன்னா வந்து ஒரே மூஞ்சியில் பார்க்குறது போர் அடிக்கலாம் பயங்கரமா நடிக்கணும் அது வந்து இந்த எமோஷன்ஸை ஹோல்ட் பண்ணணும் அப்படின்னும் போது ஃபீமேலா லீடுக்கு வந்து ரொம்ப நாளா இருந்தார் சிவா அப்போ வந்து பிரியா ஆடிஷன் நிறைய பேர் ஆடிஷன் பண்ணாங்க அப்ப பிரியா ஆடிஷன் பண்ணாங்க உண்மையாவே ரொம்ப நல்லா பண்ணியிருந்தாங்க பிரியா உண்மையாவே நீங்க ரொம்ப அதிகமா சொல்லிட்டீங்க நம்ம பத்தி அவ்வளவு இல்லை நம்ம பட் ஆனா உண்மையா நீங்க ரொம்ப நல்லா நடிச்சிருந்தீங்க ரொம்ப நல்லா இருந்தது ஆஹ் இதுல மெயினா நான் வந்து ரொம்ப முக்கியமா வேண்டியது சாம் தான் ஏன்னா வந்து இப்போ ரெண்டே பேர் ஒரு ஒரு படத்துல நடிக்கும்போது இது வந்து எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு ஒரு பெரிய யோசனை இருக்கும் நம்ம என்ன நமக்கு நம்மளை பொறுத்தவரை நம்ம பயங்கரமா நடிச்சா இருக்கும் எல்லாமே இருக்கும் பட் அப்படி இல்லை நம்ம வந்து இப்போ மியூசிக் கேமரா அதில் வ நம்ம வைக்கப்படுற எல்லாமே சேர்ந்து தான் ஒரு மேஜிக் கிரியேட் ஆகும் நான் நினைக்கிறேன் நான் வந்து எப்பவுமே டேரக்டர்ஸ் தான் காட் அப்படின்னு நம்புறேன் நான் சினிமாவில் ஸோ அதை நம்பி காசு போடுறேன் அடுத்த ப்ரொடியூசர் அதுக்கப்புறம் நம்ம இந்த டெக்னீஷியனா சேர்ந்து வரும்போது ஒரு ஆர்டிஸ்ட் ஒரு டூலாக அவங்க சொல்லப்பட்ட வேலையை ரொம்ப கரெக்டாக செஞ்சாங்கன்னா அது ரொம்ப அழகாக கன்வே ஆகும் ரொம்ப சிம்பிளான ரொம்ப நார்மலாக ஒரு சீனா இருக்கும் பட் இது எல்லாமே ரொம்ப அமைஞ்சதுன்னா அது ரொம்ப பியூட்டிஃபுல்லா மக்கள் வந்து ரொம்ப க்ளோஸா அந்த அந்த சீனையும் அந்த நடிகரையும் பயங்கரமாக செலிப்ரேட் பண்ணுவாங்க அவங்கள அறியாமல் விசில் அடிக்கிற அளவுக்கு ஒரு மூமெண்ட் கிரியேட் ஆகலாம் ஸோ அதுக்கு நான் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது சாம் சாம் நீங்கள் உடனே நான் பயங்கர ஹாப்பி ஆகிட்டேன் ஏன்னா எனக்கு சாம் தான் கண்டிப்பாக இது பண்ணணும்னா ஏன்னா இப்போ நம்ம நடிக்கிறோம் அது வந்து மியூசிக் வந்து எலிவேட் ஆனால் மட்டும் தான் இது ஆகும் அப்படின்னு தோணுச்சு ஸோ அதுக்காக சாம் நாங்கள் கேட்டோம் கேட்ட உடனே அவர் வந்து சொன்ன மாதிரி ரொம்ப பிஸியாக இருந்தாரு அந்த பிஸி டைம்ல இதை ஒத்துக்கிட்டு பண்ணதுக்கு ரொம்ப நன்றி சாம் தேங்க்யூ ஸோ மச் அதே மாதிரி ரவீன் தேங்க்ஸ் தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா பிரவீன்மே அது வந்து ஒரு கேமரா மேன் நான் வந்துட்டேன் நான் என்னோடய வேலையை நான் வந்து லைட் செக் பண்ணி நான் வந்து ஒரு பண்ணிட்டு போகிறேன் அப்படி இல்லாமல் இந்த ஸ்கிரிப்டில் இன்வால் ஆகிட்டு டெய்லி கூட உட்காந்து நம்ம என்ன பண்ண போகிறோம் என்ன ஒர்க் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு அவ்வளோ க்ளீனாக அவ்வளோ சூப்பராக வந்து டெய்லி ஒரு பார்ட் ஆஃப் த ப்ரொடக்ஷன் மாதிரி ஒர்க் பண்ணி அவரோட சொந்த படம் மாதிரி ஒர்க் பண்ணாரு தேங்க்யூ பிரவீன் மீன்ஸ் அ லாட் அதுக்கப்புறம் நிறைய சொல்லணும்னு நினச்சேன் மறந்துட்டேன் ரொம்ப நன்றி அப்புறம் ப்ரோ ஒரு நீங்கள் தேங்க்யூ ஸோ மச் நீங்கள் நடித்ததுக்கு அலெக்ஸ் அலெக்ஸ் ப்ரோ தேங்க்யூ ஸோ மச் ஏன்னா நாளைக்கு உட்காருங்க ப்ளீஸ் ஏன்னா அவர் வந்து பேசும்போது அப்படியே நம்ம நம்மளுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி நம்மளை பார்த்து ஒரு ஃபீலிங் இருந்தது ஏன்னா அலெக்ஸ் நீங்கள் ஏன்னா ந இப்போ ஒரு படத்தில் நடிக்கும்போது அதிகபட்சம் உங்களுக்கு சந்தோஷம் என்ன இருக்குன்னா நாளைக்கு அதை யாராவது பார்த்துட்டு நல்லா நடிச்சிருந்தீங்க அப்படி இல்லைன்னா டே மச்சவன் அந்த படத்தில் பார்த்தேன்னா சொல்கிறதே ஒரு மிகப்பெரிய ஒரு ஐயோ கொடுக்கும் பயங்கர சந்தோஷத்தை கொடுக்கும் அந்த மாதிரி நான் பல படங்களை பார்த்து ஏங்கியிருக்கேன் நான் சில படங்கள் நடிச்சு டப்பிங்லாம் பண்ணிட்டு வந்துடும் ஆனால் தேட்டருக்கு போகும் படத்தில் நான் இருக்க மாட்டேன் அப்போ ரொம்ப அப்செட் ஆகிடும் நான் நிறைய சொல்லிட்டே இருப்பேன் நான் நிறைய படத்தில் செகண்ட் இயராக நடிச்சிருக்கேன் தெரியுமா அப்படின்னா ரெண்டு செகண்ட் மூணு வருவேன் செகண்ட் ஹீரோ நிறைய படத்தில் நடிச்சிருக்கேன் ஸோ அந்த மாதிரி நீங்கள் முகம் இந்த படத்தில் உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் வந்து ஒரு கேரக்டர் பண்ணியிருக்கீங்க கண்டிப்பாக ஆட்ஸ் ஆஃப் நான் ரொம்ப நன்றி சொல்லிக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக நீங்கள் பெரிய பெரிய இடங்களுக்கு போவீங்க நிறைய படங்கள் பண்ணுவீங்க ஏன்னா ஒரு மாசு பின்னாடி ஒரு கேரக்டர் பண்ணுறீங்க அதுக்காக வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணிக்கிட்டு ரொம்ப நன்றி யாராக இருந்தாலும் யோசிப்பாங்க நம்ம இதை பண்ணுமானா அப்படி நீங்கள் பண்ணதுக்காக ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ் அப்புறம் நம்ம படத்தை வந்து மியூசிக் சாரிகாமா வாங்கியிருக்காங்க தேங்க்யூ சாரிகாமா ரொம்ப ரொம்ப நன்றி இந்த மாதிரி அவங்க பெரிய பெரிய படங்கள் பண்றாங்க இந்த மாதிரி சின்ன படங்களே சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரொம்ப நன்றி தென் ஃபைவ் ஸ்டார் செந்தில் சார் அவர் மென்ஷன் பண்ணி ஆகணும் ஒரு சில காரணங்களால் வர முடியல ஃபைவ் ஸ்டார் செந்தில் சார் தான் படத்தை ரிலீஸ் பண்ணுறாரு ஈவன் சருமே பார்த்தீங்கன்னா சார் கூட அரவிந்தன் என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் இருக்கான் அவரும் எல்லா பெரிய படம் ரீசெண்டாக இப்போ வந்து எல்லா பெரிய படங்களும் அவர் தான் பண்ணிணாரு அப்படி இருக்கும்போது நம்ம இந்த படத்தை கூப்பிட்டு காட்டும்போது பார்த்துட்டு உண்மையாகவே படம் ரொம்ப பிடிச்சி நான் பண்ணுற கலையை சப்போர்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு அவர் ரிலீஸ் பண்ணி தராரு நன்றி சார் ரொம்ப இந்த நேரத்தில் அவருக்கும் நன்றி சொல்லிக்கிறேன் தென் மை மச்சான் சீகா வந்து நிறைய உண்மையாகவே ஒரு படம் ஃபஸ்ட்டு ஆடிலாம் வச்சு எல்லாருமே நல்லா தான் சொல்லுவான்னு வச்சுக்கோங்க ஒரு படத்தில் ஒரு கோடி பிரச்சனை இருக்கும் அது இல்லாமல் ஒரு படம் வாழ்க்கையில் ரிலீஸ் ஆயிருக்கவே இருக்காது கண்டிப்பாக எல்லா படத்துலேயும் இருக்கும் அதே மாதிரி இந்த படங்களே அது எதார்த்தமாக அது அது ஒருத்தர் மூடாக இருக்கலாம் இல்லைன்னா நேர காலமாக இருக்கலாம் இல்லை வந்து சில நடக்கிற விஷயங்களாக இருக்கலாம் எதாவது ஒன்று இருக்கலாம் சில பேர் கோவத்தை உருவாக்கும் சண்டை வரும் பிரச்சனை வரும் எல்லாமே வரும் அதே மாதிரி எல்லா படத்துலையும் இருக்கிற மாதிரி இதுலேயும் இருந்து பட் அதுக்கு ஒரு பிரிட்ஜா இருந்து ரொம்ப ஸ்மூத்தா ஆனந்த அண்ணாவோட மூட்ஸ் அதுக்கப்புறம் என்ன நான் என்ன ஹேண்டில் பண்ணுறது எல்லா ஆர்டிஸ்ட் ஹேண்டில் பண்ண சீக்காக தான் பார்த்துக்கிட்டேன் ரொம்ப டா நீ வந்து இத்தனைக்காக அவங்க நான் இது வரைக்கும் எதுவுமே தரல அது இல்லாமல் எங்களுக்காக எவ்வளோ ஒர்க் பண்ணுறான் ஃபார் த் தேங்க்யூ ஸோ மச் மச்சி லவ் யூ ஸோ மச் மீன்ஸ் அ கண்டிப்பாக ட்ரெண்டிங் வந்து ரொம்ப ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு படமாக இருக்கும் டெஃபினட்டாக சின்ன படம் சின்ன படம்ன்றாங்க அது சாம் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக சொல்லிட்டாரு ஒரு படம் ரிலீஸ்க்கு வைக்கிறதா அது சின்ன படம் பெரிய படம்ன்றதுனா இன்றைக்கி வந்து ஒரு கன்டென்ட்டு தான் ஒரு படத்தை முடிவு பண்ணணும் அது என்ன படம்ன்றது அது ரிலீஸ் பிறகு மேபி ப்ரீ ரிலீஸ் பிஸ்னஸ் அதுக்கப்புறம் அந்த மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் சொல்லுவாங்க அதெல்லாம் வச்சு ஒரு படம் முடிவாகும் பட் ஆனால் படம் ரிலீஸ் ஆகி மக்கள் நீங்கள் ப்ரெஷன் மீடியா மக்கள் அந்த படத்தை பார்த்து ஏற்றுக்கிட்டு அது நல்ல படம்னு சொல்லிட்டாங்கன்னா அதுதான் இன்றைக்கி இருக்கிறதுலே மிகப்பெரிய படம் ஸோ அந்த மாதிரி இந்த படமும் கண்டிப்பாக எல்லாருக்கும் பிடிக்கும் நான் நம்புகிறேன் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும் ஃபைனலி என் ஒய்ஃப் பிரியா தான் வந்து இந்த படத்துக்கு காஸ்ட்யூம் ஃபுல்லாக செலக்ட் பண்ணாங்க இந்த பாட்டில் எல்லாமே காஸ்டியூம் ஆதரப்பாங்க தேங்க்யூ பிரியா தேங்க்யூ ஸோ மச் அப்புறம் என் பொண்ணு வந்திருக்கு அதித்தி நவி அதித்தி ஸோ தேங்க்யூ ஸோ மச் கண்டிப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும் சிவா அவர் ரைட்டிங்காக பயங்கர பியூட்டிஃபுல்லாக இருக்கும் கண்டிப்பாக நல்ல ஒரு பெரிய டேரக்டராக வருவார் கண்டிப்பாக கண்டிப்பாக இந்த படம் ரொம்ப இருக்கும் இந்த படம் எல்லாருக்கும் வணக்கம் ட்ரெண்டிங் ஜூலை எயிட்டீன்த் படம் ரிலீஸ் ஆகுது கடவுளுக்கு நன்றி கடவுளுக்கு மேலான அப்பா அம்மாவுக்கு நன்றி என்னோட ஃபேமிலி அண்ட் யூபிடி ஃபேமிலி எனக்கு சப்போர்ட் பண்ண எல்லாருக்கும் பெரிய பெரிய நன்றிகள் யூ ப்ரெஸ் அண்ட் மீடியா ஃபார் ஸ்பெண்டிங் யூர் வேல்யூபிள் டைம் அண்ட் கவரேஜ் எங்களுக்காக உங்கள் எல்லாம் ஒதுக்கி இங்கே வந்தவங்க எல்லாருக்கும் என்னுடைய பெரிய பெரிய நன்றிகள் அண்ட் ப்ரொடியூசர்ஸ் ஆனந்த் சார் அண்ட் மீனாட்சி மேம் மீனாட்சி மேம் நான் மீட் பண்ண ஒன் ஆஃப் த போல்டஸ்ட் உமன் நம்மளோட குட்டி குட்டி கான்வர்சேஷனில் கூட தில் பி ஹெலர் ஆர்ட் ஆஃப் லேர்னிங் மேம் யூர் ட்ரூலி இன்ஸ்பைரிங் யூ சார் ஃபார் தி ஆப்பர்ச்சுனிட்டி ஸோ ட்ரெண்டிங் ஒரு ஆடிஷன் கால் ரெண்டு கஷ்டமான சீன்ஸ் இதை நம்ம கிளியர் பண்ணிட்டோம் நம்ம இந்த படம் பண்ணுறோம் அப்படின்ற சந்தோஷத்தை விட பதட்டமும் பயமும் தான் நிறையா இருந்துச்சுன்னு சொல்லலாம் ரெண்டு நாள் தூக்கம் இல்லை ரெண்டு விஷயம் ஒன்று நிறைய ஆக்டிங் ஸ்பேஸ் இருக்கிற சென்சிபிளான ஒரு ஸ்கிரிப்ட் நம்ம ஃபுல் டூ ஹவர்ஸ் ஃப்ரேமில் இருக்கிறோம் அதை ஹோல்டு பண்ணணும் அண்ட் ரெண்டாவது விஷயம் படத்தோட ஹீரோ ரொம்ப கஷ்டம் வரேன் சார் அதுக்கு நான் வரேன் அப்புறம்தான் புரிஞ்சது ஓகே இந்த மாதிரி ஒரு ஆக்டிங் ஸ்கோப் இருக்கிற ஒரு ஸ்கிரிப்ட் கிடைக்கிறது ஒரு ஆர்டிஸ்ட்க்கு எவ்வளோ பெரிய பிளெஸ்ஸிங் அது இது எனக்கு ரொம்ப பெரிய ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி அப்படின்னு ஸோ நிறைய ஹார்ட் ஒர்க் பண்ணோம் நிறைய பெஸ்ட் எஃபர்ட் போட்டோம் டுவெண்ட்டி ஃபைவ் டேஸ் ஆஃப் கண்டினியூஸ் யூனோ எக்ஸ்டென்சிவ் எக்ஸாஸ்டிங் டயரிங் ஹாப்பி ஒரு எமோஷனல் ரோலர் போஸ்டர் தான் வந்து ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் வில் ஆல்வேஸ் டே க்ளோஸ் டு மை ஹார்ட் அண்ட் இந்த படம் எனக்கு என்னோட கெரியரில் ரொம்ப ஒரு முக்கியமான படமாக இருக்கும்னு நான் ஸ்ட்ராங்காக நம்புகிறேன் தேங்க்யூ ஸோ மச் சிவா சார் சிவாசரோட ரைட்டிங் வந்து ஒரு பெரிய லெவலில் இந்த படத்தில் பேசப்படும் தேங்க்ஸ் ஃபார் பிலீவிங் இன் மீ சார் தேங்க்ஸ் ஃபார் காஸ்டிங் மீ ஆஸ் மீரா இன் ட்ரெண்டிங் ட்ரெண்டிங் இஸ் லாட்ஸ் அண்ட் லாட்ஸ் ஆஃப் லேர்னிங் ஃபார் மீ தேங்க் யூ வெரி மச் சார் அண்ட் ரெண்டாவது ரீசன் நான் சொன்ன மாதிரி படத்தோட ஹீரோ அவர் பேர்லேயே தெரியும் உங்களுக்கு கலை அரசன் த கிங் ஆஃப் ஆர்ட் ஸோ அவர் அவர் படங்களில் அவர் கேரக்டர் மூலமாக அவர் கிரியேட் பண்ண இம்பேக்ட் எ எவ்வளோ பெருசு அப்படின்னு நம்ம எல்லாருக்குமே தெரியும் ஸோ இட் இஸ் நாட் எ ஜோக் டு பேரப் வித் ஒன் ஆஃப் த ஃபைனஸ்ட் ஆக்டர்ஸ் ஆஃப் இந்தியன் சினிமா கலை சார் மாதிரி தேங்க்யூ ஸோ மச் சார் யூ யூஆர் வெரி ஃப்ரெண்ட்லி அண்ட் ரொம்ப கம்ஃபர்டபுளாக இருந்துச்சு கொஞ்சம் கூட அந்த ஆட்டிடியூடே இல்லாமல் ரொம்ப ஈக்குவலாக யதார்த்தமாக எல்லோரையும் ட்ரீட் பண்ணிவிட்டு செட்டில் தேங்க்ஸ் சார் இட்ஸ் இட்ஸ் லார்ட் ஆஃப் லேர்னிங் ஃபார் மீ என் கலை சாரோடு சேர்ந்து இன்னும் நிறைய ஆக்டர்ஸ் லைக் பெசன்ட் ரவி சார் பிரேம் சார்லாம் என்னோடய ஃபேவரட் ஆக்டர்ஸ் நம்ம அவங்க படங்கள் பார்த்து தான் வளர்ந்துருப்போம் ஸோ அவங்களோடலாம் வந்து ஸ்க்ரீன் நான் ஸ்பேஸ் ஷேர் பண்ணுறதுங்கிறது வந்து இட்ஸ் ட்ரூலி பிளெஸ்ஸிங் சார் தேங்க்யூ வெரி மச் அண்ட் தேங்க்ஸ் வித்யா மேம் அம்மா கேரக்டர் பண்ணாங்க அண்ட் அலெக்ஸ் சார் வந்து அவர் சொன்னார் இன்னைக்கு நான் வரணுமா வேணாமானே யோசித்தேன் அப்படின்னு நீங்கள் இல்லைன்னா அந்த படமே இல்லை சார் அதுதான் உண்மை லைக் த வெரி மோஸ்ட் இம்பார்ட்டண்ட் பார்ட் ஆஃப் ட்ரெண்டிங் சச் சச்ல்ட் அண்ட் பயங்கரமான ஒரு வாய்ஸ் நான் உங்கள் வாய்ஸ்க்கு நான் ஆல்ரெடி ஃபேன் ஆகிட்டேன் தேங்க் யூ டிஓபி பிரவீன் சார் வெரி பியூட்டிஃபுல் ஃப்ரேம்ஸ் ரொம்ப ஃப்ரெஷ் இட் டேக்ஸ் அ லாட் ஆஃப் எக்ஸ்பெக்டீஸ் டு மேக் இட் லுக் ஈஸி அப்படின்னு சொல்லுவாங்க அது ரொம்ப எஃபர்ட்லெஸ்ஸாக ரொம்ப சூப்பர் அண்ட் வெரி கிளாஸி அவுட் பார்க்குறப்போ தேங்க் யூ பிரவீன் சார் அண்ட் நாகூர் எடிட்டர் சார் ஐ நோ இட்ஸ் நாட் எ ஈஸி ஜாப் த்ரில்லர் படத்தோட எடிட்டிங் பண்ணுறது தேங்க் யூ சார் ஹோல் ஆஃப் டைரக்ஷன் டீம் ரொம்ப ஃப்ரெண்ட்லி விஜய் ஜி இஸ் லைக் மோர் ஆஃப் மை ஃப்ரெண்ட் ரைட் நோ அருண் சார் தினேஷ்ஜி எல்லாேருக்கும் ரொம்ப நன்றி இல்லைனா அவ்வளோ ஏன்னோ சென்சிபிளான ஒரு இன்டென்ஸான சீன்ஸ் எல்லாம் அவங்க சப்போர்ட் இல்லைனா பண்ணிக்கவே முடியாது தேங்க்யூ வெரி மச் அண்ட் பிரியா காலை தேங்க்ஸ் ஃபார் தி பியூட்டிஃபுல் அவுட்ஃபிட்ஸ் ஒரு ஒரு ஃப்ரேம்லேயும் ரொம்ப டிஃப்ரெண்ட் அண்ட் தி சென்ஸ் தட் யூ எம் காட் டுவர்ட்ஸ் அவுட்ஃபிட்ஸ் கலர்ஸ் எல்லாமே இட் இஸ் வெரி இன்ஸ்பைரிங் தேங்க்யூ ப்ரியா அண்ட் ஸ்ரீகாந்த் சார் யூ ஆர் சச் அ ஸ்வீட் ஹார்ட் யுஆர் லைக் ஸ்போர்ட் அண்ட் ரோ ஒரு பில்லர் இது இந்த அளவுக்கு வந்ததுக்குன்னு நான் நினைக்கிறேன் தேங்க்யூ ஸோ மச் ஸ்ரீ சார் அண்ட் தேங்க்ஸ் சாம் ஃபார் ஜாய்னிங் அஸ் உங்கள் வித் மியூசிக் இந்த படத்தை பார்க்குறப்போ பயங்கரமாக இந்த ஸ்கிரிப்டை எலிவேட் பண்ணியிருக்கு அண்ட் இன்னில் இன்னிலே நான் சொன்ன மாதிரி ரொம்ப அடிக்டிவ் ட்ராக் പടത്തോട് ഓവർ ആൽ വിഷയമേ വന്ന് രണ്ടൂട്ടിഫുൾ ആയിച്ചു വിത്ത് യോർ മ്യൂസിക താങ്ക് യു സാം അൻ്റ് എന്നോട മനേജർ അൻഡ് ദ പി ആർ ഓ സതീഷ് താങ്ക് യു സോ മച്ച് സതീഷ് യുവർ ബിക്കസ്റ്റ് സപ്പോർട്ട് സിസ്റ്റം ഫോർ മീ ആൽവേസ് സോ പടം ട്രെൻഡിങ് ഇറ്റ് ഇസ് അബൌട്ട് ദ വ്ലാഗർ ഒരു വ്ളാകിങ് കപ്പൽ പറ്റുന്ന ഒരു പടം ஸோ கண்டிப்பாக தியேட்டரில் பாருங்கள் ஆஃப் இந்த சீட்டில் உட்கார வைக்கிற ஒரு த்ரில்லர் படம் இட் இல் பி வெரி இன்ட்ரெஸ்டிங் சோஷியல் மீடியா யூஸ் பண்ணுற எல்லாருக்குமே இந்த படம் வந்து கனெக்ட் ஆகும் எல்லாேருக்கும் இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும் பாருங்கள் முடிஞ்சால் ஃபேமிலியோடு போய் பார்த்து சப்போர்ட் பண்ணுங்கள் தேங்க்யூ வெரி மச் நன்றி